வாசல் படியில் ஏன் உட்கார் உட்காரக்கூடாது என்று தெரியுமா? முன்னோர்கள் எதையும் சும்மா சொல்லிவிடவில்லை. வாசற்படியில் உட்காராதே, நிற்காதே என உங்கள் பெரியவர்கள் சொல்லி கேட்டிருக்கிறீர்கள். இது ஏன் என கேட்டால் பலருக்கு விளக்கங்கள் கிடைக்காது. உட்காரக்கூடாதுன்னா உட்காரக்கூடாது என்றுதானே பதில் வரும். அதன் காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். தலைவாசல் கதவில் குலதெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம். ஒரு வீட்டின் தலைவாசலில் அஷ்டலட்சுமியும் வாசம் செய்வது போல தலைவாசல் கதவில் குல குலதெய்வம் குடியிருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டின் கதவில் தான் குடியிருக்கும். அதனால் தான் முன்னோர்கள் வீட்டின் கதவை சத்தமில்லாமல் திறக்கவும் மூடவும் கூறுவார்கள். அடிக்கடி எண்ணெய் விட்டு சுலபமாக மூடும்படி வைத்திருப்பார்கள். குழந்தைகள் கதவின் தாழ்பாளை ஆட்டும் பொழுது பெரியவர்கள் அதட்டுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். வீட்டின் தலைவாசலில் இருபுறங்களிலும் விளக்கேற்றி வைப்பது பண்டைய கால வழக்கமாக உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அந்த இரண்டு புறங்களிலும் கும்ப தேவதைகள் அமர்ந்திருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. அந்த தேவதைகளை குளிர்விக்கவே அப்பகுதியில் விளக்கேற்றி வைக்கப்பட்டது. அவர்களை வணங்குவதற்காகவே வீட்டின் தலைவாசலை குள்ளமாக வடிவமைத்து வைத்திருப்பார்கள். அந்த வீட்டில் குடியிருப்பவர்கள் வீட்டிற்குள் நுழையும் முன் கும்ப தேவைகளை தேவதைகளை வணங்கி செல்லுவதற்குத்தான் இவ்வளவு உயரம் குறைவாக முந்தைய காலங்களில் கதவுகள் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதுபோல எப்படி நம் கோயில்களில் வாசல் படியை மிதிக்காமல் தாண்டி உள்ளே செல்கிறோமோ அதே போல்தான் வீடு என்னும் கோவிலில் வாசல் படிகளை தாண்டி உள்ளே செல்ல வேண்டும். வீட்டின் நிலைவாசல் படிகளுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபடுவதும் இந்த தேவதைகளுக்குத்தான். அதுபோல் ஒருபோதும் நிலைவாசல் படியில் உட்காரக்கூடாது. வீட்டின் தலைவாசலில் மகாலட்சுமிகளும் கதவில் குலதெய்வமும் வாசம் செய்வதால் அந்த இடத்தில் தலை வைத்து படுக்கக்கூடாது, தரித்திரம் ஏற்படுத்தும் என்பார்கள். அதுபோல் தலைவாசலில் கால் வைத்து நிற்கக்கூடாது. அங்கு நின்று தும்முவது, தலைவாருவது போன்றவற்றை செய்தால் வீட்டில் தரித்திரம்தான் உண்டாகும். இது போன்ற சில தவறுகளை வீட்டில் செய்தால் பணவரவு கட்டாயம் தடைபடும். வீட்டின் உள்ளவர்களுக்கு மன நிம்மதி கெடும். கெட்ட சக்திகளும் உள்ளே நுழைவதற்கு வசதியாக அமைந்துவிடும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர் உங்களுடைய குலதெய்வம்தான். அதனால் தான் எப்போதும் உங்கள் வீட்டின் கதவுகளில் குடியிருப்பதாக சொல்கின்றன. சில சமயங்களில் உங்களுக்கும் தெரியாமல் சில நேரங்களில் உங்களுக்கு வரும் ஆபத்துகள் விலகியதை அடுத்தது தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்று விட்டது என்று கூறுவார்கள். உங்களுடைய பல கஷ்டங்களிலிருந்து குலதெய்வம் துணையாக இருந்து பாதுகாப்பதாக சொல்கிறது. இதுவரை தெரியாமல் செய்திருந்தாலும் இனியும் தலைவாசலில் இந்த தவறுகளை செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். வீட்டின் தலைவாசல் என்ற நிலைவாசல் படியில் மஞ்சள் குங்குமம் இட்டு மாலை நேரங்களில் விளக்கு வைத்து வழிபாடுங்கள்.